கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, வில்லியனூர் லூர்து அன்னையினுடைய அன்பு பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் பாசமிகு பங்கு தந்தை அவர்கள் சார்பாகவும் இங்கிருக்கின்ற அருள் தந்தையர்கள் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் கிறிஸ்து உயிர்ப்பு பெருவிழா நல்வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஹாப்பி ஈஸ்டர். எல்லாம் கைதட்டி ஹாப்பி ஈஸ்டர் என்று சொல்லுவோம். கைதட்டி. ஆண்டவர் உயிர்த்து விட்டார், அல்லேலூயா. கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இதோ தத்துருவமாக வில்லியனூரிலே இயேசு ஆண்டவர் உயிர்த்து விட்டார் என்பதை நாம் உணரும் வண்ணமாக மிகச் சிறப்பாக இங்கே ஒளி ஒளி காட்சி நடைபெற்றது. இங்கே இயேசு உயிர்த்ததை போன்று இங்கே நடித்து காட்டினார்கள். ஆனால் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அப்படி நடக்கவில்லை. இதோ வெற்று கல்லறை இருக்கின்றதே, அதுதான் இயேசு ஆண்டவர் உயிர்த்து விட்டார் என்பதன் அடையாளமாக இருந்தது. பல கல்லறைகள் இன்றும் மூடியே கிடக்கின்றன. ஹிட்லருடைய கல்லறை, யூதர்களையெல்லாம் கொன்று போட்ட, லட்சக்கணக்கான யூதர்களையெல்லாம் கொன்று போட்ட ஹிட்லரின் கல்லறை இன்றும் மூடியே கிடக்கின்றது. வெற்றி வெற்றி என்று கொக்கரித்த நெப்போலியனுடைய கல்லறை இன்றும் பிரான்ஸ் நாட்டிலே மூடியே கிடக்கின்றது. மகா அலெக்சாண்டர் என்று உலகத்தின் முக்கால்வாசி பகுதிகளை வென்றெடுத்த அலெக்சாண்டருடைய கல்லறை இன்றும் மூடியே கிடக்கின்றது. இந்த உலகத்திலேயே திறந்திருக்கின்ற ஒரே கல்லறை இயேசு ஆண்டவர் அடக்கம் செய்யப்பட்ட கல்லறை ஒன்றுதான் வெற்று கல்லறையாக ஆனால் திறந்திருக்கின்றது. அதனுடைய அர்த்தம் இயேசு ஆண்டவர் உயிர்த்து விட்டார் என்பதன் அடையாளம்தான் இந்த வெற்று கல்லறை. உண்மையிலேயே நமக்கெல்லாம் நம்முடைய விஞ்ஞானிகள் மீது கோபம் வருகின்றது. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இந்த கேமரா, சிசிடிவி இதெல்லாம் கண்டுபிடிச்சிருந்தாங்கன்னா, அன்னைக்கு கல்லறையில் அதை பொருத்தி வச்சிருந்தாங்கன்னா நம்மெல்லாம் லைவாக பார்த்துருந்துருக்கலாம். ஆனால் அதற்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கவில்லை. ஆகவே இயேசு எப்படி உயிர்த்து வந்தார் என்பதை யாருமே பார்க்கவில்லை. மாறாக அந்த வெற்று கல்லறை இயேசு ஆண்டவர் உயிர்த்து விட்டார் என்பதன் அடையாளமாக இன்னும் விளங்கி கொண்டிருக்கின்றது. அன்பானவர்களே, சாவுக்கு சாவு மணி அடித்து சாவே உன் வெற்றி எங்கே? சாவே உன் கொடுக்கு எங்கே? கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் பதினைந்தாவது அதிகாரம் ஐம்பத்தி ஐந்தாவது வசனத்திலே நாம் வாசிக்க கேட்கின்றோம். சாவுக்கே சாவு மணி அடித்து உயிர்த்தெழுந்திருப்பவர்தான் நம்முடைய யூத ராஜசிங்கம். கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் பதினைந்தாவது அதிகாரம் பதினான்கு முதல் பதினைந்து வரை உள்ள வசனங்களிலே பவுலடிகள் மிக தெளிவாக சொல்லுகின்றார். கிறிஸ்து உயிருடன் எழுப்பப்படவில்லை என்றால் நாங்கள் பறைசாற்றிய நற்செய்தியும் நீங்கள் கொண்டிருக்கும் விசுவாசமும் அர்த்தமற்றதாகிவிடும் என்று மிகவும் அர்த்தம் அழுத்தம் திருத்தமாக சொல்லுகின்றார். நம்முடைய கிறிஸ்தவ வாழ்வினுடைய மையமாக இருப்பதே இயேசு ஆண்டவர் உயிர்த்தெழுந்தார் என்ற அந்த நம்பிக்கைதான். இயேசு ஆண்டவர் உயிர்த்தெழ உயிர்த்தெழவில்லை என்றால் இன்று நீங்களும் நானும் கிறிஸ்தவர்களாக இங்கே இருக்க மாட்டோம். உயிர்ப்பினுடைய செய்தி என்ன என்று இந்த நேரத்திலே நாம் சிந்தித்து பார்க்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். உயிர்ப்பு நமக்கு கொடுக்கின்ற செய்தி நம்பிக்கை. அதுதான் இயேசு ஆண்டவர் இன்று சாவை வென்று உயிர்த்தெழுந்திருக்கிறார் என்றால் நமக்கு நம்பிக்கையை தருபவராக இயேசு ஆண்டவர் இருக்கின்றார். இந்த உலகத்தில் இறந்தவர் எவரும் உயிர்த்தெழுந்ததாக வரலாறு கிடையாது இயேசு ஆண்டவரை தவிர. எல்லாம் முடிந்தது. வெள்ளிக்கிழமையிலே நாம் நடத்தி காட்டிய அந்த பாஸ்கு நிகழ்ச்சிகளிலே நாம் பார்த்தோம். முடிந்தது, எல்லாம் முடிந்தது, இருள் வென்றது, சாவு வென்றது என்று நாம் நினைத்து கொண்டிருந்தோம். ஆனால் அப்படி நினைத்த நமக்கு இன்று விடிந்தது. நம்பிக்கையிலே இயேசு ஆண்டவர் உயிர்த்தெழுந்திருக்கின்றார். இன்றைய இரண்டாம் வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம் அந்த அற்புதமான காட்சி. முன்னால் செங்கடல் இருக்கின்றது, பின்னால் பார்வோனினுடைய படைகள் வந்து கொண்டிருக்கின்றன. எல்லாம் முடிந்தது, இருளின் ஆட்சி, தீமையினுடைய ஆட்சி என்று நினைத்து கொண்டிருந்த போது செங்கடல் பிளந்தது. யூதர்கள் வெற்றிகரமாக அங்கே வெற்றி நடை போட்டு செங்கடலை கடந்து சென்றார்கள். அது பழைய ஏற்பாட்டிலே நனைந்த தரை என்பது யூதர்களுக்கு நம்பிக்கையை கொடுத்ததாக இருக்கின்றது. அதே போன்று புதிய ஏற்பாட்டிலே இந்த வெற்று கல்லறை என்பது இயேசு ஆண்டவர் உயிர்த்தெழுந்திருக்கிறார் என்பதை நமக்கு சொல்லுகின்ற ஒரு மாபெரும் அடையாளமாக இருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம் அன்பானவர்களே. ஆகவே எல்லாம் முடிந்துவிட்டது என்று நாம் அவநம்பிக்கையிலே இருக்க தேவையில்லை. மாறாக இழப்புக்கள் வரும்போது, ஆண்டவர் நம்மோடு இருக்கின்றார், உயிர்த்த இயேசு ஆண்டவர் நம்மோடு பயணிக்கின்றார் என்ற நம்பிக்கையை தருவதுதான் இந்த ஈஸ்டர் பெருவிழா. நோய்களினால் நாம் துன்பப்படும் போது துவண்டு விட தேவையில்லை. நெருக்கமானவர்கள் நம்மை பிரிகின்ற போது, ஏன் சிலர் நமக்கு நெருக்கமானவர்கள் இறந்து விடும்போது கூட நாம் நம்பிக்கையை இழக்க தேவையில்லை. தொழிலிலே நஷ்டம் வருகின்ற போது நாம் கஷ்டப்பட தேவையில்லை. குடும்பத்திலே பிரச்சனைகள் வரும்போது கூட நாம் அச்சப்பட தேவையில்லை. எல்லாம் முடிந்தது என்று நாம் நினைக்க தேவையில்லை. மாறாக விடிந்தது என்று சொல்லி இயேசு ஆண்டவர் இதோ உயிர்த்தெழுந்து நமக்கு நம்பிக்கையை தருபவராக இருக்கின்றார். லூக்கா நற்செய்தி பதினேழாவது அதிகாரம் ஆறாவது வசனத்திலே நாம் வாசிக்கின்றோம். இயேசு ஆண்டவர் சொல்லுகின்றார், கடுகளவு நம்பிக்கை உனக்கு இருந்தால் நீங்கள் காட்டு அத்தி மரத்தை நோக்கி நீ வேரோடு பெயர்ந்து போய் கடலில் வேரூன்றி நில் என்று சொன்னால் அது கீழ்ப்படியும் என்று இயேசு ஆண்டவர் சொல்லுகின்றார். எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் பதினொன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலே நாம் வாசிக்கின்றோம், நம்பிக்கை என்பது நாம் எதிர்பார்ப்பவை கிடைக்கும் என்று நிலையான உறுதி என்று நாம் வாசிக்கின்றோம் அன்பானவர்களே. ஆகவே மனிதனுக்கு இரு கைகளும் வெறுங்கை, நம்பிக்கைதான் வாழ்க்கை. யானைக்கு பலம் தும்பிக்கை, மனிதருக்கு பலம் நம்பிக்கை என்பார்கள். இந்த நேரத்திலே நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த உலக வரலாற்றை நாம் புரட்டி பார்த்தோம் என்றால் இருளுக்கும் ஒளிக்கும் இட இடையே நடக்கின்ற போராட்டம், நன்மைக்கும் தீமைக்கும் நடக்கின்ற ஒரு போராட்டம், நீதிக்கும் அநீதிக்கும் இடையே நடக்கின்ற போராட்டம், உண்மைக்கும் பொய்க்கும் இடையே நடக்கின்ற ஒரு போராட்டம். ஆனால் இந்த போராட்டங்களிலே இருள் வெல்வதாக தெரியும், தீமை வெல்வதாக தெரியும், அநீதி வெல்வதாக தெரியும், பொய் வெல்வதாக தெரியும். ஆனால் இவையெல்லாம் இலூஷன் என்பார்கள். இவையெல்லாம் மாய தோற்றம். உண்மையான வெற்றி, இறுதி வெற்றி என்பது ஒளிக்குத்தான். இறுதி வெற்றி என்பது நன்மைக்குத்தான். உண்மையான வெற்றி என்பது நீதிக்குத்தான். உண்மையான வெற்றி என்பது உண்மைக்குத்தான். சாவுக்கு வெற்றி அல்ல, மாறாக உயிர்ப்புக்குத்தான் வெற்றி என்பதை சொல்லும் விதமாகத்தான் இயேசு ஆண்டவர் இதோ உயிர்த்தெழுந்திருக்கின்றார். பிலாத்துவும் தலைமை குருக்களும் வெற்றி பெற்றதை போன்ற ஒரு தோற்றம் இருந்தது. ஆனால் அது உண்மையான வெற்றி கிடையாது. மாறாக இதோ இயேசு ஆண்டவர் உயிர்த்தெழுந்து நமக்கெல்லாம் நம்பிக்கையை தருபவராக இருப்பதை இன்று நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த நல்ல நேரத்திலே நாம் மீண்டும் சிந்தித்து பார்ப்போம். உயிர்ப்பினுடைய உயிர்ப்பும் சிலுவையும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள். ஆகவேதான் நாம் சொல்லுகின்றோம், After storm calm, after Good Friday Easter. புயலுக்கு பின் அமைதி, புனித வெள்ளிக்கு பின் உயிர்ப்பு. இதுதான் வாழ்வின் யதார்த்தமாக இருக்கின்றது அன்பானவர்களே. புனித அசிசியார் அழகாகச் சொல்வார், we are Easter people and Alleluia is our hymn என்று சொல்லுவார். நாமெல்லாம் ஈஸ்டர் மக்கள், அல்லேலுயா என்பது நம் கீதமாக இருக்கட்டும் என்று பிரான்சிஸ் அசிசியார் அவர்கள் சொல்லுகின்றார்கள். உண்மையிலேயே பெரிய வெள்ளி என்பது நிலையானது அல்ல, மாறாக ஈஸ்டர் தான் நிலையானது, உயிர்ப்பு தான் நிலையானது. பெரிய வெள்ளி கடந்து போகும், சிலுவைகள், சுமைகள், துன்பங்கள் கடந்து போகும் என்பதை சொல்லுகின்ற ஒரு மாபெரும் விழாதான் நாம் இன்று கொண்டாடி கொண்டிருக்கின்ற ஈஸ்டர் பெருவிழா. உயிர்ப்பு நமக்கு நம்பிக்கையை தருகின்றது, மகிழ்ச்சியை தருகின்றது. ஃப்ரெட்ரிக் நீச்சே என்கின்ற ஒரு மாபெரும் ஜெர்மானிய சிந்தனையாளர் இருந்தார். அவர் கடவுள் மறுப்பாளர். அவர் சொன்னார், கிறிஸ்தவர்கள் இயேசு உயிர்த்து விட்டார் என்று சொல்லுகின்றார்கள், ஆனால் அவர்கள் முகத்தை பார்க்கின்ற போது இயேசு ஆண்டவர் உயிர்த்து இருப்பார் என்று என்னால் நம்ப முடியவில்லை என்று அவர் சொல்லுவார். அதனுடைய அர்த்தம் என்னவென்றால், நாம் உண்மையிலேயே இயேசு உயிர்த்து விட்டார் என்று கொண்டாடுகின்றோம் என்றால் அதை நம் வாழ்க்கையிலே பிரதிபலிப்பவர்களாக இருக்க வேண்டும். நாம் கிறிஸ்தவர்கள் நம்பிக்கையின் மக்களாக, அவநம்பிக்கையின் மக்களாக அல்ல, இருளின் மக்களாக அல்ல, மாறாக ஒளியின் மக்களாக நாம் விளங்க வேண்டும் என்பதைத்தான் இந்த அறிஞர் சொல்லுகின்ற கருத்து நமக்கு எடுத்துச் சொல்லுகின்றது. ஆகவே உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை நமக்கு மகிழ்ச்சி பொங்க வேண்டும், நம்பிக்கை பிறப்பெடுக்க வேண்டும். அதுதான் இன்று இயேசு உயிர்த்தெழுந்திருக்கின்றார் என்பதனுடைய அர்த்தம் அதுதான். ஆகவே இதோ நாம் வில்லியனூரிலே லூர்து அன்னையினுடைய திருத்தலத்திலே விசுவாசத்தோடு கூடி வந்து ஜெபித்துக் கொண்டிருக்கின்றோம். இயேசு ஆண்டவர் உயிர்த்தெழுக்கு உயிர்த்தெழுந்திருக்கிறார் என்றால் நம்பிக்கையை நமக்கு தருபவராக இருக்கின்றார். ஆகவே நம் உள்ளங்களிலே, நம் இல்லங்களிலே உயிர்த்த ஆண்டவர் அமைதியை தர காத்திருக்கின்றார், மகிழ்ச்சியை தர காத்திருக்கின்றார், ஆனந்தத்தை தர காத்திருக்கின்றார். ஆகவே அந்த விசுவாசத்திலே நாம் தொடர்ந்து உயிர்த்த ஆண்டவரிடத்திலே ஜெபிப்போம். ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும். நம்முடைய விண்ணப்பங்கள், எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் உயிர்த்த ஆண்டவர் நமக்கு வரமாக, அருளாக தர வேண்டும் என்று சொல்லி இந்த திருப்பலியிலே ஒருவர் ஒருவருக்காக உருக்கமாக ஜெபிப்போம். ஆமேன்.